அருமையானவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, சமுதாய பெரியோர்களே, மாணவர்களே, இளைஞர்களே, தீய ஒழுக்கம் அடிபட்டு போய்விட்டது. நாகரீகம், கலாச்சாரம் இல்லாமல் ஆகிவிட்டது. அதற்கு காரணம் தொலைக்காட்சி, சினிமா, ஊடகம், இணையதளம். குறிப்பா இணையதளம். 60% இணையதளம் தப்பான தவறான ஆபாசத்திற்குத்தான் பயன்படுகிறது. புறம் இளைஞர்கள் ஆபாசத்தை நோக்கி, மன இச்சையை நோக்கி தன்னுடைய வாழ்க்கையை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு புறம் கஞ்சா என்றும் மது என்றும் தன்னுடைய வாழ்க்கையை சீரழிக்கக்கூடிய இளைஞர்களை நாம பார்க்கிறோம். தலாக்கு நடக்குதுன்னா பெண்கள் தான் 9% காரணம்னு அவங்க எல்லா கூட்டத்திலும் சொல்லுவாங்க. பாவத்தில் மூழ்கி விட்டார்கள். உள்ளம் ரீதியா, உடல் ரீதியா அனைத்தும் பாவம். அல்லாஹ் பாதுகாக்கணும். இன்னைக்கு நன்மை தீமையாக காட்டப்படுது, தீமை நன்மையாக காட்டப்படுது. இதுக்கு இணையதளம் ஒத்துழைக்குது.